கற்பனையானாலும் கல் சிலையானாலும் கந்தனை உன்னை மறவேன். ஓம் சரவணபவ ஓம். இன்னைக்கான வீடியோவில் நம்ம முருகர் பற்றின காட்சிகள் பற்றி கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் பார்க்க போகிறோம். ஸோ எங்கள் வீடியோவை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் வீடியோவில் முருகர் நமக்கு கொடுத்த மெசேஜ் பற்றி பார்த்தோம். ஸோ முருகருக்காக வந்து ஒரு அழகான பீடம் நான் வந்து போய் அவர் சொன்ன உடனே போய் வாங்கிட்டு வந்தாச்சு. ரொம்ப அற்புதமாகவே அமைஞ்சிருந்துச்சு. முருகருக்கு ஏற்றாப்படி இது முருகர் தான் காட்டி கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதுக்கு அடையாளமாகவும் வந்து முருகர் வந்து பல டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தார் இதில். அது வந்து நம்ம நல்லா பீடத்தை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமத்தை வந்து நல்லா தடவியாச்சு. தடவிட்டு ஒவ்வொரு இதுலேயுமே வந்து நம்ம மஞ்சள் குங்குமம் வைக்கிறப்போ ஒரு விதமான டிசைன்ஸ் எல்லாம் வந்து வந்திருந்தது. என்ன அப்படின்னா, நடுவில் பார்த்திங்கன்னா மயில் இருக்கிற மாதிரி அப்படியே தோகை விரிச்சிட்டு நிற்கிற மாதிரி நடுவில் வந்து அமைஞ்சிருந்தது அது வைக்கிறப்போ. இன்னொன்று என்னென்னா, அந்த மேடையில் நம்ம எதை சென்டராக வைக்கிறோமோ அந்த இடத்துல பொட்டு வைப்போம்ல, அதில் அப்படியே ஓம் அப்படின்னு தத்ரூபமாக வந்துருந்துச்சு. ஸோ முருகருக்குன்னு நம்ம வந்து எடுக்கிறப்போ வந்து அதை நம்ம பார்த்து பார்த்து செய்வோம். பாருங்கள், அவ்வளோ தத்ரூபமாக வந்து மயில் மாதிரியும் சேவல் மாதிரியும் ரெண்டு உருவமும் எல்லாம் அழகாக வந்து இந்த மேடைக்கு வச்ச மஞ்சள் குங்குமத்தில் அவ்வளோ அற்புதமாக வந்திருந்தது. நானே வந்து எதிர்பார்க்கவே இல்லை அது. சரி, கடவுளுக்கு வந்து நம்மளால் என்ன முடியுமோ அது நம்ம செய்கிறோம். அது அவர் ஏற்றுக்கிட்டாரா இல்லையாங்கிறது வந்து அவர்கிட்ட தான் நம்ம கேட்கணும். ஸோ அழகாக வந்து மேடையில் அற்புதமாக வந்து உட்கார வச்சாச்சு. ரொம்ப மன திருப்தியாக இருந்துச்சு. நம்ம என்ன முருகர்கிட்ட வந்து நம்ம முருகர்கிட்ட சொல்கிற அளவுக்கு நம்ம வச்சுக்கிட்டோமேன்னு மட்டும்தான் வந்து எனக்கு தோணிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ கோவிலுக்கு போனால் எப்போவுமே வந்து தாமரைப்பூ அவர் கொடுக்காம எனக்கு அனுப்புகிறதே இல்லை. மற்றவங்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு வந்து பூ எடுக்கிறாங்க, பூ கொடுக்கலான்னு எடுக்கிறாங்க. ஆனால் வந்து அதில் சேர்த்து வந்து தாமரைப்பூவும் சேர்த்து கொடுத்துட்றாங்க. முருகரோட அருள் வந்து நமக்கு இருக்கிறது வந்து நமக்கு ரொம்ப வந்து பாக்கியம் பண்ணியிருக்கணும். ஸோ நம்ம வந்து அழகாக முருகரை வந்து உட்கார வச்சு பாருங்கள். அந்த ஓம் வந்து சென்டரில் எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு பாருங்கள். முருகர் வந்து அப்படியே நல்லா பள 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 பளன்னு நல்லா ஜம்முன்னு ராஜா மாதிரி உட்காந்துட்டாரு. ஸோ அவருக்கு இன்னும் நம்ம அலங்கரிக்கணும் அப்படின்னு வந்து என் மனசுக்குள்ளே தோணிக்கிட்டே இருந்துச்சு.
ஸோ இன்னும் நல்லா பண்ணணும் அப்படின்னு. ஆனால் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் டைமே இல்லை. அன்னைக்கே செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எல்லாமே செஞ்சது. மாலை வாங்கி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு மாலை வாங்கியாச்சு. ஆனால் இருக்கிறத விட வந்து பெருசாக தான் இருந்துச்சு. இதை விட சின்னதும் நமக்கு கிடைக்கல. ஸோ அதை வந்து அவருக்கு அணிவிச்சு பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. அவர் போட்டே இருக்கணும்னு நினச்சிட்டு பாருங்கள் எப்படி வந்து ராஜா மாதிரி ஜம்முன்னு மேடையில் எவ்வளோ அழகாக உட்காந்துருக்காரு. அந்த ஓமுக்கும் அவர் நிற்கிற இடத்துக்கும் அவர் வந்து மயில் மேலே நிற்கிற மாதிரி கரெக்டாக அந்த சென்டர் அந்த பொட்டு வச்சது வந்து மயில் வந்த மாதிரி இருக்குது. மயிலில் நிற்கிற மாதிரி ஓம் அப்படிங்கிறத வந்து முன்னாடி கொடுத்து வேலை பின்னாடி வச்சுக்கிட்டு எவ்வளோ ஜம்முன்னு அழகாக என்னால் வந்து அவ்வளோ அழகாக தெரிஞ்சது. நம்ம திருஷ்டி தான் சுற்றி போடணும், ஆனால் கடவுளுக்கு நம்ம திருஷ்டி சுற்றி போட முடியாது இல்லையா? ஸோ அதனால் வந்து ரொம்ப அழகாக வந்து உட்காந்துருக்காரு. எனக்கு பார்க்க பார்க்க வந்து ஒரு பிள்ளையே நிற்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கொடுத்துட்டு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் வந்து எங்களுக்கு இன்னும் நிறைய வீடியோஸ் கொடுக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டுற மாதிரி இருக்கும். So thank you for வாட்சிங் my video friends.